தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மான தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நமது நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அபு அவர்கள். வணக்கம். நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலம், நீங்க நலமா?
நலம். சமீபத்தில் ஒரு நேர்காணல் பிரபல தொலைக்காட்சியில வந்து ஒரு நேர்காணல் பார்க்க நேர்ந்தது. அதுல வந்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து மும்முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பிரபல தொலைக்காட்சின்னு சொன்னீங்களா? அது பிரபல தொலைக்காட்சி இல்ல, பிராபல தொலைக்காட்சி. என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ் தேசியம் இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சே அப்படிங்கிற அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் இருக்கிற தொலைக்காட்சியா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் நீங்க சொன்னீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த மும்முனை போட்டி எந்தெந்த கட்சின்னு சொன்னாங்க, அதை சொல்லுங்க.
திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அப்புறம் தவெக அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஓ, திமுக, அதிமுக, தவெக. அப்ப இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து மிகப்பெரிய கனவு உலகத்துல வாழ்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, தற்கால அரசியல் அறிவு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நான் அறிவு இருக்கிறவன் கண்டிப்பா இப்படி சொல்ல மாட்டான்ல.
நிச்சயம்.
அதாவது தமிழக அரசியல்ல பலமுறை தோற்ற ஒரு கட்சி எட்டு சதவீத வாக்குகளை பெற்று இன்னும் வந்து தமிழக ஆளுங்கட்சிக்கு சிம்ம சொப்பனமா திகழுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். திமுக வந்து மும்முனை போட்டியில திமுக ஒரு முனை அப்படின்னீங்க, அப்புறம் வந்து அதிமுக சொன்னீங்க. அப்ப இந்த தவெக வந்து எத்தனை தேர்தலில் போட்டிட்டு இருக்கு? தாவேக்காவுடைய வாக்கு சதவீதம் என்ன? அப்போ தேர்தலில் போட்டியிடாத ஒரு கட்சியை வந்து மூன் மூன்றாவது முனை அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, இப்ப எந்த அளவுக்கு நீங்க நாம் தமிழர் கட்சி மேல வன்மத்தை வச்சிருக்கீங்க, உங்களுடைய வக்கிர புத்தி எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த பேச்சில இருந்தே காண முடியுது. அதாவது தமிழக மக்களுடைய நன்மதிப்பை பெற்று கிட்டத்தட்ட நிறைய தேர்தல்கள்ல, இடைத்தேர்தல் உட்பட நிறைய தேர்தல்களில் போட்டியிட்டு மக்கள் மனங்களை வென்று எட்டு சதவீத வாக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் ஓட்டுக்கு மேல. ஒரு ஓட்டு வாங்குறதுக்கு நீங்க என்னென்ன பாடுபடுறீங்க? ஒரு ஓட்டு வாங்குறதுக்கு துணியை துவைக்கிறான், பரோட்டாக்கு மாவு பிணைகிறான், மேல் கழுவி விடுறான், அடுத்து எதை கழுவுவான்னு தெரியாது.
இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இந்த அடிமட்டத்துல இறங்கி வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஓட்டு வாங்குறதுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு தாலியில சத்தியம் வாங்குற, இத்தனையும் வாங்கி நீ ஓட்டு வாங்குற, உனக்கு ஓட்டோட அருமை தெரியுமா தெரியாதா? ஆனால் வாக்குக்கு காசு கொடுக்கல, நாங்க யாரையும் போய் மண்டையை கழுவல, நாங்க உள்ளதே உள்ளபடி சொல்றோம், உண்மையை சொல்றோம், நாட்டு மக்களுடைய அவலங்களை எடுத்து சொல்றோம். அப்போ மக்கள் நினைக்கிறாங்க நமக்காக குரல் கொடுக்கிற கட்சி ஒரே கட்சி, அது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு விளங்கி நம்மளுக்கு வந்து வாக்கு தராங்க. அப்பேற்பட்ட கட்சியை வந்து நீ சொல்லாம மறைக்கிற அப்படின்னா எந்த அளவுக்கு பயம் இருக்கு, நீ எந்த அளவுக்கு பயப்படுறேங்கிறதே உன்னுடைய வார்த்தையிலிருந்து தெரிஞ்சுக்க முடியுது.
அதாவது திட்டமிட்டே வந்து இருட்டடிப்பு செய்யறாங்கிறது இதுல வெட்ட வெளிச்சமா தெரியுது இல்லையா?
ஆஹ் அதாவது பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டு போயிடாது. இவங்க என்னதான் ஒரு மிகப்பெரிய மீடியாவா இருந்தாலும் நீ நாம் தமிழர் கட்சியை மறைச்சிட்ட அப்படின்னா மக்கள் மத்தியில தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
நிச்சயமா.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்க அப்படிங்கிறது இவ்வளவு சின்னது இல்லை, உலகம் முழுக்க பறந்து விரிஞ்சிருக்கு. உங்களுடைய தொலைக்காட்சிகள் செல்ல முடியாத இடத்துக்கு கூட நம்மளுடைய ஐடி விங் உறவுகள் வந்து செய்தியை போய் சேர்த்துருவாங்க. முன்பெல்லாம் ஒரு காலம் இருக்கும், அது வந்து உங்க தொலைக்காட்சியில போடுறதுதான் உண்மையான செய்தி அப்படின்னு சொல்லி நம்புற காலம். அது ஒரு ஏமாந்த காலம். ஆனா இது
அது ஒரு இருண்ட காலம்ங்கிறீங்க.
அது ஒரு ஏமாந்த காலம். ஏன்னா ஏமாத்துறாங்களா மக்களை. ஆனா இது இணையதள காலம், உங்களை இல்லாம ஆக்குற காலம். என்ன இல்லாம ஆக்குறதுன்னா சொல்லக்கூடிய பொய்களை, வதந்திகளை, உருட்டுகளை. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இணையதளம் இவ்வளவு இணையம் இவ்வளவு வளர்ச்சி அடைந்த இந்த காலத்திலேயே நீ இந்த உருட்டு உருட்டுற அப்படின்னா, அப்ப இதுக்கு முந்தைய காலம் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன வேலை பார்த்திருப்ப? சர்க்காரியா கமிஷன் எல்லாம் நினைச்சு பார்த்தாலே தலை சுத்துது. உங்களுக்கு தெரியும்ல சர்க்காரியா சர்க்கரை ஊழல், சர்க்கரை எங்கப்பா, சர்க்கரையை வந்து எறும்பு தின்றுச்சு.
பெரிய சர்க்கரை ஊழல், சாக்கை வந்து கரையான அரிச்சிருச்சு,
சரிப்பா அததான் எறும்பு தின்றுச்சு, சாக்கு எங்க, சாக்க கரையா அரிச்சிருச்சு.
சாக்க கரையான அரிச்சிருச்சு.
எப்பேற்பட்ட உருட்டை உருட்டிருப்பாங்க. அப்போ இவங்க இன்னமும் வந்து உலகம் இப்படிதான் இருக்கு, நம்ம சொல்றதான் நம்பு நம்புது அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஏமாறுற கிறுக்கர்கள் அப்படின்னு தான் சொல்லலாம்.
அந்த முக்கிய தொலைக்காட்சியிலேயே வந்து இந்த அளவுக்கு இருட்டடிப்பு செய்யறாங்க, நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசவே அவங்களுக்கு வந்து தோணலை அப்படிங்கும்போது அப்ப அந்த அளவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அவர்களை வந்து பயமுறுத்தி வச்சிருக்காங்க.
அந்த பெருமையெல்லாம் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானையே சாரும்.
ஏன் அப்படின்னா அண்ணனுடைய உழைப்பு அபரிவிதமானது. அதே போல அண்ணன் பின்னாடி இருக்கக்கூடிய தம்பி தங்கைகளுடைய உழைப்பு அப்படிங்கிறது திராவிடத்தை வந்து கதி கலங்க வைக்குது, ஆரியத்தை அவர்களுடைய எதிர்காலத்தை பத்தி நிலைகுலைய வைக்குது.
நிச்சயமா.
அதனாலதான் இவங்க மக்கள் மத்தியில இப்ப நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இல்லாத மாதிரியாவும் அப்படி வந்து காட்ட முயல்றாங்க. அப்போ வந்து இவங்க தவெகவை தூக்கி பிடிக்கிறதுனால என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வெகுண்டெழுவாங்க. என்னடா இது, நம்ம வந்து தன்னை தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கோம், இவன் என்னமோ இன்னைக்கு வந்த ஒரு கட்சியை வந்து தூக்கி பிடிக்கிறதுனால ஆ அதாவது ஆட்டோமேட்டிக்கா வந்து மக்களுடைய வெறுப்பை வந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிச்சவங்க பார்ப்பாங்கல்ல, என்ன இது ஒரு முக்கிய மீடியாலே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை சொல்லாம புறக்கணிக்கிறீங்க அப்படின்னா, அப்போ நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருச்சு அப்படிங்கிறது நூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு. அதை வந்து இவங்க தான் வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. அதாவது ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி எங்களுக்காக வந்து அவங்க இலவச விளம்பரம் பண்றாங்க.
சேம் சைட் கோல் அடிக்கிறதுன்னு பேர் அதுக்கு.
ஆமா, அப்படிங்கிற அப்படின்னா அதை நம்ம வந்து நிச்சயமா வரவேற்கிறோம். ஏன்னா நீங்க இப்படி ஒரு மொக்க தலைப்பை வைக்க போய் தானே இதை வந்து மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப எங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்கு வந்து நீங்க ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க இல்லையா, அந்த விதத்துல உங்களுக்கு நன்றி.
சமூக வலைதளங்கள்ல பல ஊடகவியலாளர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா, ரொம்ப வந்து என்ன சொல்றது, கொந்தளிச்சு பேசிய பல ஊடகவியலாளர்கள் வந்து இப்ப காணாம போயிட்டு தான் இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, காணா போயிட்டாங்க. அவங்க எப்ப வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு ஏதாச்சும் ஒரு பங்கம் வந்துருச்சு, திமுக ஆட்சிக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து ஏற்பட்டுருச்சு, திமுகவை காப்பாத்தணும் அப்படின்னா அவங்க வந்து பக்க பக்கமா டைலாக் பேசுவாங்க.
அதாவது முட்டு கொடுக்கணும்.
ஆமா, முரட்டு முட்டு.
ம்
அதாவதுங்க, நான் வந்து சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தி ஒண்ணு வந்துச்சு. அந்த செய்தி பாத்தீங்க அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதி அவங்க வந்து அண்டை மாநிலத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அமைச்சரை சந்திக்கிற மாதிரி ஒரு புகைப்படம் ஒண்ணு வந்துச்சு. அப்போ வந்து அவங்க அறிமுகப்படுத்துறாங்களாமா. எப்படி அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா, இவங்க வந்து இப்ப எம்பியா இருக்காங்க, இதுக்கு முன்னாடி இவங்களுடைய அப்பா அமைச்சரா இருந்தாங்க, இப்ப வந்து இவங்க வந்து இப்ப இதே மாதிரி எம்எல்ஏவோ எம்பியோ இருக்காங்க. இதுக்கு முந்தைய காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இவருடைய அப்பா வந்து இந்த பொறுப்புல இருந்தாரு அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. இதை கிண்டல் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா, சரிப்பா அவரு அவரோட அப்பா வந்து முன்னாடி அமைச்சரா இருந்தாரு, இப்ப நீ எம்பியா இருக்க, உன்னோட அப்பா முட்டு கொடுத்தாரு இல்லையா திமுகவுக்கு, அவர் இப்ப என்னவா இருக்காரு, நீ என்னவா இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு பதில் என்ன வருதுன்னா, அன்னைக்கு இருநூறு ரூபாய்க்கு தான் முட்டு கொடுத்தாரு, இன்னைக்கு நான் இருநூறு ரூபாய்க்கு தான் முட்டு கொடுத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிதான் பதில போட்டு சமூக வலைத்தளங்கள் பாத்தீங்க அப்படின்னா இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவாயிடுச்சு. இவங்க என்னென்ன பொய் சொல்றாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து உண்மையை உடைச்சு பேசி இவங்களே வந்து ஓட விடுற காலம் ஆயிடுச்சு. இவங்க என்னதான் ஆளுங்கட்சியா இருந்தாலும் இவங்க பார்த்து பயப்படுற ஐடி விங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்க.
நிச்சயம்.
எந்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல இருக்கக்கூடிய அந்த புலனாய்வு செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு தெரியுமா, அதை விட அதிக அளவுல நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கு மிக தரமா செயல்பட்டு இருக்கு.
நிச்சயம்.
இவங்க வந்து மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களை வந்து மீம்ஸ் போட்டு தானே அவருடைய அரசியலை வந்து காலி பண்ணாங்க. அதே அதே டெக்னாலஜி வந்து இப்ப பண்ணலாம்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மாற்றமாக நடந்துருது. இவங்க எதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை நாம் தமிழருடைய ஐடி விங் செஞ்சு முடிச்சிருது. அதனால இவங்க வந்து காலத்துக்கு வந்து இருநூறு ரூபாய்க்கு முட்டு கொடுக்கறதா இவங்க தலையெழுத்துன்னு சொல்லிட்டு நான் தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்.
சமீபத்துல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நானே முதலமைச்சரா இருந்தாலும் காவல்துறையில் சில மரணங்களை தவிர்க்க முடியாதுன்னு ஒரு முட்டு கொடுத்தாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நானே முதல்வரா வந்தா முடியாது அப்படின்னா நீ எதுக்கு முதல்வரா வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதா இல்லையா?
நிச்சயமா.
நானே வந்தாலும் முடியாது அப்படின்னா அப்படி முடியாததுக்கு ஒரு முதல்வர் வரணுமா? என்னால் முடியும், மக்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும், மக்களுக்கு நல்லது செய்ய முடியும், மக்களுடைய துயரங்களை துன்பங்களை நீக்கி அவங்கள வந்து வளமாக வாழ வைக்க முடியும் அப்படிங்கிற முதல்வர் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை. முடியாதுன்னு சொல்றதுக்கு எதுக்கு முதல்வர் ஆகணும்? அப்போ மாற்றம் வரணும் அப்படின்னா அந்த மாற்றத்தை வந்து நம்மிலிருந்து வரணும். மாற்றம் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? மாற்றம் வர வேண்டும் என்றால் மாற்றத்தை யார் வந்தா கொண்டு வராங்களோ அவங்கள வந்து நம்ம ஆட்சியாளரா வாக்கு செலுத்தி தேர்ந்தெடுத்தால் மட்டுமே இது போன்ற அவல நிலைகளை வந்து மாற்ற முடியும். அது இல்லாம என்னால முடியாது, இது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களால எதுவுமே முடியாது.
பல்வேறு பணிகளுக்கு இடையில் நமது நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்காக தன்மான தமிழன் வலையொலி சார்பாகவும் தன்மான தமிழன் வலையொலி நேயர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி.
நன்றி.